இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் சிவமயம் பாகம் ஒன்று, அத்தியாயம் பதிமூன்று. சிவன்மலை சரகத்துல மொத்தம் ஆயிரத்தி எட்டு லிங்கங்கள் பூமிக்குள்ள புதஞ்சு கிடப்பதா நம்பப்படுது. எங்க எந்த லிங்கம் புதஞ்சிருக்குங்கிறது சித்தர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம். பல சித்தர்கள் தினமும் அந்த ஆயிரத்தெட்டு லிங்கங்களுக்கும் பூஜை செய்யறாங்களாம். சித்த வைத்தியர் சிவசாமி கிட்டத்தட்ட ஸ்தம்பிச்சு போயிருந்தாரு. காரணம், அந்த வாக்கிங் ஸ்டிக் கைப்பிடி இருபத்தி நாலு கேரட் தங்கம். உரசி பார்த்து உள்ளத சொன்ன ஆச்சாரியும், சார் எப்படி சார் இவ்வளோ சுத்தமான தங்கத்துல கைப்பிடி செய்தீங்கன்னு கேட்டப்போ மேலும் ஆச்சரியம். ஏன் செய்ய முடியாதா? முடியவே முடியாது. கருவூர் சித்தர்னு ஒருத்தர் இருக்காரு, அவரால தான் சுத்தமான தங்கத்துல எதையும் செய்ய முடியும். மற்றபடி நாங்கெல்லாம் கொஞ்சம் செம்பு கலந்து தான் செய்வோம், அப்பதான் உறுதி இருக்கும். அப்படின்னா இது நிச்சயமா யாரோ சித்தர் செஞ்சது. நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு சொல்றதா இருந்தா இத கருவூர் சித்தர் தான் செய்திருக்கணும். ஆசாரி சொல்ல சொல்ல சிவசாமிக்கு நின்ன இடம் நழுவுற மாதிரி கூட இருந்தது. அதுக்கப்புறம் ஆச்சாரி கேட்குற எந்த கேள்விக்கும் பதில் சொல்லவே இல்லை. அந்த வாக்கிங் ஸ்டிக்கோட அங்கிருந்து கிளம்பிட்டாரு. கார்ல பயணிக்கும் போதே தன் சகாக்கள் மூணு பேருக்கும் ஃபோன் போட தொடங்கினாரு. முதல்ல அவர் ஃபோன் செய்தது கல்லூரி பேராசிரியர் மோகனுக்கு. இவர் ஒரு உலோகவியல் நிபுணர். மோகன், நான் சிவசாமி பேசுறேன், கொஞ்சம் அவசரமா என் வீட்டுக்கு வா, நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னாரு. அடுத்தது தொழிலதிபர் ரத்னவேலுக்கு, அதுக்கும் அடுத்தது தமிழாசிரியர் பழனிக்கு. மூணு பேரும் அவர் எதிர்பார்த்தது போலவே அவர் வீட்டுக்கு வந்துட்டாங்க. சிவசாமியும் வாக்கிங் ஸ்டிக்கை காட்டி நடந்து முடிஞ்சதை சொல்லி முடிக்க அவங்க முகத்துல ஒரே ஆனந்த அதிர்ச்சி. சிவசாமி, அப்ப சிவவாக்கியர் கருவூரார்லாம் சிவன்மலை காட்டுல இன்னும் இருக்காங்களா? நிச்சயமா. இந்த தங்கத்தையா அற்பம்னு சொன்னாரு? ஆமா. சரி, எங்களை எதுக்கு வர சொன்ன? நாம நாலு பேருமே சிவன்மலைக்கு போறோம். போய் என்ன கேள்வி இது? எப்படியாவது தங்கம் செய்யற அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு வர்றோம். தெரிஞ்சிட்டா நல்லா தான் இருக்கும். ஓவர் நைட்டு நாம தான் இந்த உலகத்தோட முதல் நான்கு பணக்காரர்கள். கனவு காணாத ரத்னவேல், சித்தர்கள் நம்பிக்கையை சம்பாதிச்சு ரசவாத ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை.
அதுக்காக எவ்வளோ வேணும்னாலும் நடிப்போம், அவ்வளோதானே? ஏன் நடிக்கணும்? நிஜமாலுமே சிஷ்யர்களாவோ நடிச்சா அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க. அதுவும் சரி. ஆனா அதுக்காக காட்டிலேயே திரிய வேண்டி இருக்குமா? ஆமா. அப்ப குடும்பம்? வேலை பார்க்க குவைத் துபாய்னு போறதா நினச்சிக்கங்க. ரிஸ்க் எடுக்காம எதையும் சாதிக்க முடியாது. ஒருவேளை நம்மால சாதிக்க முடியலைன்னா அந்த காட்டுக்கு பிக்னிக் போயிட்டு வந்ததா நினச்சிக்குவோம். அப்ப சரி, எப்ப கிளம்பலாம்? இன்னிக்கே, இப்பவே. சிவசாமி கிட்ட அப்படி ஒரு பாய்ச்சல். அடுத்த ஒரு மணி நேரத்துல அவங்க நாலு பேரோட சிவன்மலை காட்டுக்கு அந்த கார் புறப்பட்டுட உதவியாளர் பெருமாள் சாமி கிட்ட மட்டும் ஒருவித அர்த்தமுள்ள பெருமூச்சு. அத்தியாயம் பதினான்கு. பொதுவில் பூமியில மலைகளை பத்தியும் நிலப்பரப்புல அவை எந்த வகையில வேறுபட்டவைங்கிறதையும் விளங்கி கொள்றது ரொம்ப முக்கியம். ஒரு தட்டையான நிலப்பரப்பு எட்டு திக்குகளையும் கொண்டிருக்கும். அந்த திக்குகளை ஒன்பது கிரகங்கள்ல எட்டு கிரகங்கள் ஆட்சி செய்ய அந்த நிலத்தின் கூரை பகுதி ஒன்பதாவது கிரகமான கேது கிரகமா விளங்கும். மலைத்தளத்துல ஒன்பது கிரகங்கள்ல கேது தான் பலத்தோட திகழும் கிரகமாகும். மற்ற எட்டு கிரகங்களுக்கு மலைத்தரையில உரிய இடம் கிட்டுறதுக்கு வழி இல்லை. அதனால மலைத்தளங்களுக்கான வாஸ்து பலமே வேற. கேது சிறந்து விளங்குவதால தான் ஞானக்காரனாகிய அவனோட பலத்தோட மலை மேல உள்ள ஆலயங்கள் தனி சிறப்பு கொண்டவையா விளங்குது. மலை மேல உள்ள ஆலயங்களுக்கே இவ்வளோ சிறப்புன்னும் போது மலையே கோயிலா விளங்கினா அதுல எவ்வளோ சிறப்பு இருக்கும். அப்படி ஒரு மலை தான் சிவன் மலை. சித்த வைத்தியர் சிவசாமியும் அவர் நண்பர்களும் கார்ல பேராசையோட சிவன்மலைக்கு கிளம்பி போறத பார்த்தாரு சித்த வைத்தியரின் உதவியாளர் பெருமாள் சாமி. எதுவும் பேசாம கொஞ்ச நேரம் வாசல்லையே நின்னுகிட்டு இருந்தாரு. அப்புறம் வைத்தியசாலைக்குள்ள நுழைஞ்சாரு. வைத்தியம் பார்க்க வெளியூர்கள்ல இருந்தெல்லாம் ஆளுங்க வருவாங்க. சிவசாமி இல்லாத சமயங்கள்ல அவர்கிட்ட பணியாற்றிய அனுபவத்தை வச்சுக்கிட்டு பெருமாள் சாமியே மருந்து எழுதி கொடுப்பாரு. மருத்துவ சாலைக்குள்ள நுழைஞ்ச அவருக்குள்ள இனி தான் தான் அந்த மருத்துவ சாலையின் நிரந்தரமான மருத்துவன்கிறது போல ஒரு எண்ணம் உண்டாச்சு. பெருமாள் சாமிக்கு ஒரு தாத்தா இருந்து அவர் மூலமா சிவன்மலை பத்தி பெருமாள் சாமி நிறையவே கேள்விப்பட்டிருக்காரு. அதன்படி அந்த மலைத்தளம்ங்கிறது ஒரு வழிப்பாதை. உள்ள போனவங்க திரும்பியதா சரித்திரமே இல்லை. எந்தவித பற்றுதலும் இன்றி பக்தியோட போனவங்க மட்டும்தான் பத்திரமா திரும்பி இருக்காங்க. மற்றவங்க லிங்கப்பட்டி. சக்கரை பொங்கல் செஞ்சு கொடுத்திருந்தா பார்வதி. வாசம் கமகமன்னு அள்ளி விழுங்க சொன்னுச்சு. ஆனா ஆகாசலிங்கத்துக்கு படையல் போட்டுட்டு அதை நாலு பேருக்கு பிரசாதமா கொடுத்ததுக்கு அப்புறம்தான் சாப்பிடணுங்கிறது பார்வதியின் கட்டளை. அதனால தூக்குவாளியில சூடா கிடந்த சக்கரை பொங்கலை பக்தியோட எடுத்துக்கிட்டு ஆகாசலிங்க சன்னதிக்கு கிளம்பிட்டாரு முத்துப்பிள்ளை. அவரை எதிர்பட்டாரு அவரோட சிநேகிதர் சின்னராசு. எங்க முத்து கிளம்பிட்ட? கோயிலுக்குத்தான் சின்னராசு. எங்க சிவன்மலைக்கா? பொறவு என் சாமி அங்கதானே இருக்குது. நல்ல சாமி. ஆமா, காலில் செருப்பு கூட இல்லாமலா அந்த மலைக்கு போற? என்ன சின்னராசு நீ, சிவன் மலையை மிதிக்கிற ஒருத்தன் செருப்பு போடலாமா? அது சரி, நீ என்னமோ அந்த மலையையே சாமியா நினைச்சு கும்பிட்டுட்டு வர. ஆனா உன் மகளோ இன்னும் பூக்க கூட இல்லை. சின்னராசு சொன்ன விதம் முத்துப்பிள்ளைய கீறுச்சு. சட்டுன்னு உடனே ஒரு பதில சின்னராசு கிட்ட சொல்ல முடியல. பாத்தியா, நான் சொன்னதுக்கு ஒரு பதில உன்னால சட்டுன்னு சொல்ல முடியல. சும்மா சாமி சாமின்னு நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு இருக்காம பட்டணத்துக்கு கூட்டிட்டு போய் ஒரு டாக்டர் கிட்ட காட்டு முத்து. சாமி கும்பிட வேண்டியதுதான், ஆனா அதுக்கும் ஒரு அளவு இருக்குது. சின்னராசு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா அவர் சொன்னது வண்டு போல முத்துப்பிள்ளையின் மனச கொடைய ஆரம்பிச்சிடுச்சு. அதுவரை பிரசாதமா மணம் வீசிய சக்கரை பொங்கல் கைகள்ல கணக்க தொடங்குச்சு. மௌனமா நடந்தாரு. நடையில ஒரு உயிரே இல்லை. ஒரு இடத்துல கால்ல முள்ளு தச்சுது. ரத்தம் கசிய தொடங்குச்சு. ஆனா அந்த முள்ளை பிடுங்கி எரிய கூட தோணல. அப்படியே ரத்த சுவடுகளோட நடந்தாரு. ஒரு வழியா ஆகாசலிங்க சன்னதியும் தட்டுப்பட்டது. நூறு அடி உயர சிறு குன்று, அதன் மேல ஆகாயமே கூரையா திகழ அமைந்திருக்கும் சிவலிங்கம் முன்னால கால் மடக்கி அமர்ந்திருக்கும் நந்தி. முத்துப்பிள்ளை அப்படியே சிலை போல நின்னு ஆகாசலிங்கத்தை வெறிச்சு பார்த்தாரு. காதுக்குள்ள சின்னராசுவின் குரல் எதிரொலிச்சுக்கிட்டே இருந்தது. கண்கள்ல கரகரன்னு கண்ணீர் பெருகி வர ஆரம்பிச்சது. கையில இருந்த சக்கரை பொங்கல் தூக்குவாளி அப்படியே தொப்புன்னு கைப்பிடி நழுவி கீழே விழுந்தது. மனசுக்குள்ள குமுறல். சாமி, உன்னை கும்பிடுறது வெட்டி வேலையா? அந்த சின்னராசு என்ன பேச்சு பேசிட்டான்? அதே சமயம் அவன் கேட்டதுக்கும் என்னால ஒரு பதில சொல்ல முடியலையே. எனக்கு இருக்கிறது ஒரே மக, அவளுக்கு காலாகாலத்துல நடக்க வேண்டியது நடக்க வேணாமா? ஒரு பொண்ணு புஷ்பவதி ஆகிறதுங்கிறது சாதாரண ஒரு செடியில பூ பூக்கிற மாதிரி நடக்கிற விஷயம்.
ஆனா அதுக்கு கூட என் மக விதியத்து போனா நான் என்ன செய்யட்டும்? என் மனசறிஞ்சு நான் ஒரு குத்தமும் செய்யல. அப்படி இருக்க எனக்கு எப்படி சாமி இப்படி ஒரு சோதனைய நீ செய்யலாம்? உன்னை பத்தி எவ்வளவோ கதைகள் கேள்விப்பட்டிருக்கேன். மார்க்கண்டேயனுக்காக யமன் கூடவே சண்டை போட்டிருக்க. மதுரை தெருவுல ஒரு பஜனை பாடகருக்காக விறகு சுமந்து வித்திருக்க. புட்டு வித்த ஒரு கிழவிக்காக பெரம்பால அடி வாங்கியிருக்க. இப்படி உன் பக்தர்களுக்காக ஓடி வர நீ என் விஷயத்துல இப்படியா மௌனமா எனக்கென்னன்னு இருப்ப? மனசுக்குள்ள பிரார்த்தனையோட முத்துப்பிள்ளை கண்கள்ல கரகரன்னு கண்ணீர் பீரிட்டுது. அப்படியே சில நிமிடங்கள் வர நின்னவரு திரும்பி நடக்க ஆரம்பிச்சாரு. கீழே விழுந்த சக்கரை பொங்கல் தூக்குவாளிய ஒரு குரங்கு வந்து திறந்து பார்த்து ஆசையா பொங்கலை எடுத்து சாப்பிட தொடங்கி இருந்தது. முத்துப்பிள்ளை அதையெல்லாம் கவனிக்கவே இல்லை. விரக்தியோட நடந்தாரு. ஒரு கட்டத்துல மூச்சு இறைச்சுது. பக்கத்துல ஒரு பாறை, அதன் மேல போய் விரக்தியோட உட்கார்ந்தாரு. அப்ப முத்துன்னு இதமான ஒரு குரல். திரும்பி பார்த்தாரு. சித்தர் ஒருத்தர், எண்பது தொண்ணூறு வயசு மதிக்கலாம்ங்கிறபடியான தோற்றம். இடுப்புல ஒரு முழ துண்டு, கொக்கு சிறகு போல தலைமுடி, மார்பை வருடும் தாடி, நெத்தியில திருநீற்று பட்டை, கழுத்துல ருத்ராட்சம், கால்ல கட்டச்செருப்பு. சாமி நீங்களானபடி முத்துப்பிள்ளையும் எழுந்து நின்னாரு. என்ன முத்து, உன்னை பார்க்கும்போது ரொம்ப சோகமா இருக்கிற மாதிரி தெரியுதே. அந்த சித்தர் வாஞ்சையா கேட்ட விதமே அலாதியா இருந்தது. சொர்ண சித்தர்னு எல்லாராலும் அழைக்கப்படும் அவரை முத்துப்பிள்ளைக்கும் நல்ல பரிச்சயம் உண்டு. ஆமா சாமி, மனசு விரக்தியில இருக்குது, என்ன பண்றதுன்னும் தெரியல. விரக்தியா உனக்கா? ஏன் சாமி, எனக்கு விரக்தி வரக்கூடாதா? நான் என்ன உங்களை மாதிரி எல்லாத்தையும் வெறுத்த சித்தனா? நான் உன்னை அப்படித்தான் நினைக்கிறேன். சொர்ண சித்தர் சொன்ன பதில் முத்துப்பிள்ளையின் முதுகுல சொடேர்னு சவுக்குல அடிச்ச மாதிரி இருந்தது. சாமி, என்ன முத்து, என் பதில் உனக்கு ஆச்சரியமா இருக்கா? ஆமா சாமி, என்ன போய் சித்தன்னு சொல்றீங்களே? இல்லையா பின்ன? அட போங்க சாமி, உங்களுக்கு என் மேலே இருக்கிற பிரியத்துக்காக இப்படி எல்லாமா சொல்லுவீங்க? நான் உள்ளதை சொன்னேன், உண்மையத்தான் சொன்னேன். எது சாமி உண்மை? நான் ஒரு பாவிங்க, பிள்ளை குட்டின்னு வாழற குடும்பஸ்தன். இப்ப கூட சாமி கும்பிட வந்துட்டு மனசு வெறுத்து போய் என்ன கும்பிட்டு என்ன புண்ணியம்னு பேசாம திரும்பிட்டவன்.
அதனால என்ன, இந்த சோர்வு இந்த வருத்தம்லாம் உன் வரையில கொஞ்ச நேரம்தான். திரும்பவும் நாளைக்கு நீ இங்க வரத்தானே செய்வ. அது என்னமோ உண்மைதான். ஆனா அதுக்காக நான் சித்தனாயிட முடியுமா? முத்து, உடம்ப ஜெயிச்சு அதன் பேச்ச கேட்டு நடக்காம அதை கட்டுப்படுத்தி அடக்கி மனசால வாழ்றவன் யாரோ அவன்தான் சித்தன். சித்தம்னா எண்ணம், அதாவது அறிவு, அறிதல்னு ஒரு பொருள் உண்டு. நான் எங்க சாமி உடம்ப ஜெயிச்சேன்? இப்பவும் நல்லா மூணு வேளை சாப்பிடதானே செய்கிறேன். பசிக்கு சாப்பிட்றதுல தப்பு இல்லை, சாப்பிட்றதுக்காகவே வாழ்றது தான் தப்புல முடியும். போகட்டும், உன் விரக்திக்கு காரணம் என்ன? உங்களுக்கு தெரியாதா சாமி? எல்லாம் என் பார்வதி பத்தின கவலை தான். ஓ, அவ கவலையா? அவளுக்கு என்னப்பா, அவ நல்லா தானே இருக்கா? என்ன சாமி சொல்றீங்க? இந்த காலத்துல பன்னிரெண்டு வயசுல வயதுக்கு வந்துடுறாங்க. என் மகளுக்கு இருபது வயசாகுது, ஆனா இன்னமும் வயசுக்கு வரல அவ. ஃபோ, இவ்வளோதானா? என்ன சாமி இவ்வளோ சாதாரணமா சொல்லிட்டீங்க? இது சாதாரண விஷயந்தானே. எப்படி சாமி? பொண்ணா பிறந்தவளுக்கு தாய்மையில தானே பரிபூரணமே கிடைக்குது. தாய்மைக்கும் பூக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன சாமி அப்படி சொல்லிட்டீங்க? பூத்தாதானே கருத்தரிக்க முடியும், கருத்தரிச்சாதானே பிள்ளை பேரு. அப்ப தான் பிள்ளை பெத்து அதன் மேல பாசம் வச்சாதான் ஒருத்தி தாயா? பிறர் பெற்ற பிள்ளைகளை தன் பிள்ளையா நினைக்கிறவ தாய் இல்லையா? சொர்ண சித்தர் எங்க வராருங்கிறது முத்து பிள்ளைக்கு ஓரளவு புரிஞ்சிடுச்சு. சாமி, என்ன சாமி சொல்றீங்கன்னு குரல் நடுங்க கேட்டாரு. பைத்தியக்காரா, பூக்கிறதும் காய்க்கிறதும் உடம்போட வென. உடம்பு பல நேரங்கள்ல ஒரு சுமை. அதோட வயிற்றுக்கு எப்பவும் சோறு போட்டாகணும், சாப்பிட்டதாலேயே மலம் கழிச்சாகணும், அழுக்கு சேர்வதனாலேயே குளிச்சாகணும். இப்படி உடம்ப பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டாதான் அது நோய்பட்டு துன்பப்படாம இருக்கும். உடம்புக்குள்ள எண்ண வடிவத்துல இருக்கிற மனசும் சந்தோஷப்பட முடியும். இதையெல்லாம் உத்தேசம் செய்துதான் உடம்ப ஜெயிக்க என்ன வழின்னு சித்தர்களான நாங்க யோசிக்கிறோம். இதுல பெண்கள் உடம்ப ஜெயிக்க முதுமைதான் சரியான வழின்னு உணர்ந்ததால தான் இளமையா இருந்த புனிதவதி, ஔவை ரெண்டு பேரும் கடவுள்கிட்ட இளைய உடலை உதிர்த்து முதுமைக்கு மாறினாங்க. முதிய பெண்ணோட உடல்ல பூக்கிற காய்க்கிற கதி கிடையாது. உம்மகளும் இப்ப உடம்பு கிட்ட அகப்படாம வாழ்றவ. அவளுக்கு நீ கும்பிடுற ஈசன் நல்லதை தான் செய்திருக்கான். ஆனா அது உனக்குத்தான் தெரியலையே.
சொர்ண சித்தர் காட்டின கோணம் முத்துப்பிள்ளைய கொஞ்சம் சிந்திக்க வச்சுது. இருந்தாலும் பார்வதியை பொறுத்தவரையில உடம்ப ஜெயிச்சு வாழணுங்கிற விருப்பங்கள் எல்லாம் அவகிட்ட இல்லை. சாமி, என் மக ஒருத்தனுக்கு வாழ்க்கப்பட்டு நல்லபடியா வாழ்ந்து என் கண்ணுல பேரம்பேத்திகளை பார்க்கணுங்கிறது தான் என்னோட விருப்பம். நீங்களோ அவளை ஒரு சாமியார் மாதிரி சொல்றீங்களே. முத்துப்பிள்ளை ஒரு குடும்பஸ்தன் போலவே பேசி கேள்வி கேட்டாரு. அப்ப உனக்கு பேரம்பேத்திய பார்க்கணும். ஆமா சாமி, அதுக்கு நல்ல விதமா கல்யாணம் நடந்து புருஷன் வீட்டுக்கு போனா தானே எனக்கும் நிம்மதி. ஏன் சொல்றேன்னா நான் இன்னும் எவ்வளோ வருஷம் இருப்பேனோ யாருக்கு தெரியும். ஓ, உனக்கு பார்வதி இந்த பூமியில உனக்கு பிறகும் நல்ல விதமா வாழணும் அந்த கவலை, அப்படித்தானே? ஆமா சாமி. அவ பிறந்த தேதிய சொல்லு பாப்போம். எதுக்கு சாமி? சும்மா சொல்லு. நான் மனசுக்குள்ளேயே ஜாதகம் கணிச்சு அவ எதிர்காலம் எப்படின்னு சொல்லிடுறேன். சொர்ண சித்தர் கேட்க முத்துப்பிள்ளையும் ஒரு மழை இரவுல இடி இடிக்கும்போது அவ பிறந்ததை குறிப்பிட்டு அன்று கூட மாசி மாதத்து சிவராத்திரின்னு சொல்லிட சொர்ண சித்தர் கண்களை மூடிக்கிட்டாரு. அப்படியே மனசுக்குள்ள கணக்கு போட தொடங்கினவரு சில நிமிடங்கள் வர மௌனமா இருந்து கணக்கு போட்டு முடிச்சிட்டு கண்களை திறந்தவரு முத்துப்பிள்ளைய கொஞ்சம் கலக்கமா பார்த்தாரு. சாமி, என்ன சாமி ஜாதகம் கணிச்சிட்டீங்களா? கணிச்சேன். ஆனா. என்ன சாமி ஆனா? பார்வதி கடைசி வர பூக்காம இப்படியே தான் இருப்பாளா? இல்ல முத்து, அவ ஒரு கடவுள் பிரசாதம். வர்ற சிவராத்திரி வரதான். சொர்ண சித்தர் ஏதோ சொல்ல வந்தவர் சொல்லாம இடுப்புல இருந்து ஒரு குளிகையை எடுத்து நெத்தியில வச்சு தியானிச்சுட்டு கொடுத்தாரு. என்ன சாமி இது? இது மருந்து, இத குடு. உன் மக அதிகபட்சம் ஒரு வாரத்துல புஷ்பவதி ஆயிடுவா. நிஜமாவா சாமி? நிச்சயமா. அவ புஷ்பவதியான உடனேயே இங்க என்ன வந்து பாரு. கட்டாயமா சாமி. ஏதோ உங்க மூலமா அந்த ஈஸ்வரன் கண்ணை திறந்தா சரி. முத்துப்பிள்ளை கும்பிட்டபடியே அந்த குளிகையோட சொர்ண சித்தரை விட்டு புறப்பட்டாரு. ஆனா சொர்ண சித்தர் முகம்தான் ஹம் ஊழ்வினை கொடியதுன்னு முணுமுணுத்துது. அடுத்த இரண்டு அத்தியாயங்களின் கதையோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.